இந்த மாதிரி ஆடுகள் மேய்க்கிறதுக்கே நிறைய வேலைவாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரியான தரிசு நிலங்களில் கிணறுகள் போட்டு போர் போட்டு நிறைய தண்ணீர் பாய்ச்சி பசுந்தீவனங்களை வளர்க்குறது மூலமாக அந்த ஆடு மேய்க்கிறதுக்குன்னே நிறைய பேர் புறப்பட்டு வருவாங்க. அது ஒரு நிறைய வேலைவாய்ப்பு. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் அந்த ஏற்பாடு இப்போ வளமான பகுதிகளில் இது போன்ற தரிசு நிலங்கள் நிறைய கிடக்குது. சின்ன சின்ன இடங்கள்லையும் அந்த பசுந்தீவனங்களை வளர்க்குறது மூலமாக நிறைய வேலைவாய்ப்பு. ஆடு வளர்க்குறது ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி இவங்க வந்து ரொம்ப தூரம் போவாங்க ஆடு மேய்க்கிறதுக்காகவே. புல் எங்கே இருக்கோ அதை தேடி போயிட்டுருப்பாங்க. புற்கள் இங்கேயே வந்து இந்த இடத்துல ஒரு கிணறு தோண்டி அல்லது போர் போட்டு கிணறு தோண்டுறதும் போர் போடுறதும் இப்போ போர் போடுறதும் இன்றைக்கி ஈஸி. போட்டு இங்கெல்லாம் 10 அடிக்கு தண்ணி இருக்குது. 10 அடி ஆழத்தில் தண்ணீர் கிடைக்கும். அப்படி போட்டு இதெல்லாம் வந்து பசுந்தீவனங்கள் யாருடைய நிலமாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வாங்கிக்கலாம் அரசாங்கிட்ட இருந்து. அது வரைக்கும் இந்த நிலத்தெல்லாம் பயன்படுத்தணும். பசுந்தீவனங்களை வளர்க்க செய்து வேலியெல்லாம் கூட போட்டு பசுமையான வேலியிலேருந்து நம்ம வந்து மதில் சுவரெல்லாம் கட்ட தேவையில்ல. பசுமையான வேலிகளை உருவாக்கணும். எப்படின்னா மரங்களை வரிசையாக நடணும், நெருக்கமாக நட்டு வேலி ஓரமாக வேலி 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 போன்று மரங்களை, சவுக்கு மரம் அதெல்லாம் நெருக்கமாக நட்டு அது வளரும்போது ஒரு பசுமையான வேலி, யாரும் உள்ளே போக முடியாது. அப்போ அதுக்குள்ளே ஆடுகளை விட்டுற வேண்டியதுதான். பசுந்தீவனங்களை வளர்த்து ஆடுகளை விட்டு விட வேண்டும். அப்போ நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் அப்போ என்னன்னா ஆடு மாடு மேய்க்கிறதுக்குன்னே 1 லட்சம் பேர் கிளம்பி வருவாங்க. கிளம்பி வரும்போது அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. அது ஈஸியாகவும் இருக்குது. அந்த வேலை ஈஸியாகவும் இருக்குது, கௌரவமாகவும் இருக்கும். ரொம்ப கஷ்டப்படாமல் ஒரு பகுதிகளுக்குள்ளே இயற்கை வேலி, சுற்றி இயற்கை வேலி, மரங்களால் செய்யப்பட்ட இயற்கை வேலி, வரிசையாக மரங்களை நெருக்கமாக நட்டுவிட்டு அது ஒரு 5 அடி உயரத்துக்கு வரும்போது அதை கட் பண்ணிடணும். அதான் இயற்கை வேலி. அதுக்குள்ளே ஆடு மாடுகளை மேய்ச்சி விட்டு உள்ளே விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அது பாட்டு மேயும். பசுந்தீவனங்கள் தண்ணீர் பாய்ச்சிடணும். பாய்ச்சிட்டாக்கா அதில் வந்து பசுந்தீவனங்களை பயிரிட்டு அதை சாப்பிட்டுட்டு அது வயிறு நிறையும். இப்படி ஒரு வேலைவாய்ப்பு. இது தமிழ்நாடு முழுக்க பல லட்சம் வேலைவாய்ப்புகளை இதன் மூலம் மட்டுமே உருவாக்க முடியும். இப்போ இந்த மாதிரியெல்லாம் வேலைவாய்ப்புகள்லாம் இருக்குது. தெரியல அரசாங்கத்துக்கு.